இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மரம் பார்த்திங்கன்னா நாட்டு அத்திப்பழ மரம், அத்தி மரம். ஸோ இந்த அத்தி மரம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு உண்டு. ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்த மரம். இந்த அத்தி பழத்துலேயும் இந்த அத்தி காயிலையும் வந்து பொட்டாசியம் இருக்கிறதுலே அவ்வளோ அதிகமான பொட்டாசியம் இந்த மரத்தில் இந்த காயில் இருக்குது. ஸோ ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்த மரம் இது. அதே போல் அந்த அத்திப்பழம் நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தணும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதில் நார்ச்சத்து அதிகம், பொட்டாசியம் நம்ம உடலில் சர்க்கரை அளவை ரொம்ப கட்டுப்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் அந்த நாட்டு அத்திப்பழம் சாப்பிடுவதால் பல நோய்களை வந்து தடுக்கலாங்க. தசைகள் நல்லா வலுவடையும். சர்க்கரை நோய்கள் சாப்பிடுறதுனால மிகவும் ரொம்ப நல்லதுங்க. மருத்துவர்கள் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துகிறதுக்கு இந்த அத்திப்பழத்தை வந்து நிறைய பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. ஆண்களுக்கு அதே மாதிரி விந்தணு வளர்ச்சிக்கு இது வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. உலர்ந்த அத்திப்பழத்தை தினமும் இரவில் தண்ணியில் ஊற வைத்து காலையில் சாப்பிட்டு வந்தால் பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்க, உடல் நச்சுக்கள் சுத்தமாக வெளியேறி நல்ல உடல் ஆரோக்கியமாக இருக்குங்க.